சொல்றேன் நான். இங்க வரும்போது இந்த திராவிடம்,
ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது நீங்க திராவிடத்தை ஏற்க வேண்டியது
இந்த திராவிடம்ங்கிறது எப்படி மொழி மாதிரிங்க, அது ஒரு இனமானம். அது அதை வந்து எடுக்கவே முடியாது. அதை ஒத்துக்கிட்டு தான் பிரபந்தம் எழுத வந்தவங்களும் வந்தாங்க. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களுடைய இப்போ இப்போ வர்ற பதிப்பகங்கள்ல அது இருக்கிறது இல்லை. அது வேதத்துடைய சாராம்சத்தை எடுத்து பிழிந்து மக்களுக்கு தமிழில் கொடுத்ததாக சொல்லப்படும் ஒரு விஷயம். அதுல கூட முதல் வந்த பதிப்புகள்லாம் திராவிட வேத சாகரம் என்றே இருக்கும். இப்ப இருக்கிறது இல்லை, அது பார்க்கறது இல்லை நான் பதிப்புகள்ல.
இல்ல. திராவிடம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுல தான் திராவிடமா நீங்க பாக்குறீங்க.
ஒரு குறி
மற்ற மாநிலங்கள்ல திராவிட மொழிகள்ல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளே கொடுக்க மறுக்கிறாங்க. அப்போ அந்த திராவிடம் அப்படிங்கறத எப்படி நம்புறது? அல்லது திராவிடம்ங்கிறது வந்து ஒரு முழுமையாக ஏற்கக்கூடியது இல்லைன்ற ஒரு பார்வையும் முன்மையா வைக்கிறாங்க.
இதுக்கு ஒருத்தர் நான் சொல்லி நான் திராவிடன்லாம் இல்லை, கருப்பா இருக்கிறதுனால என்ன திராவிடனாக்காதீங்க, நான் கங்குலின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார் ஊடகத்திலேயே. அப்படி நினைக்க முடியாது. இந்த அந்த இது திராவிடங்கிறது வந்து ஒரு இனமான இது மாத்திரம் இல்லை, இது இது ஒரு ஆக்சுவல் ஜியாகிரபிக்கல் பொசிஷனும் கூட. அது அதை வந்து உதாசீனப்படுத்தவே முடியாது. குஜராத்திங்கிறதுல என்ன பெருமை மோடி அவர்களுக்கு இருக்கிறதோ அந்த அளவு பெருமை திராவிடன் என்பதில் எனக்கு இருக்கிறது.
அங்கதான் தமிழ் தேசியவாதிகளும் கேட்கிறாங்க கேள்வி என்ன, இல்ல அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, திராவிடமாக நான் பார்க்கிறேன், ஆனால் கர்நாடகால அவங்க திராவிடமா பார்க்கல, அல்லது கேரளால பார்க்கல, எனக்கு காவிரியில தண்ணீர் கொடுக்காத ஒரு சகோதரன் நான் எப்படி திராவிடனா பாக்குறது, அல்லது முல்லைப்பெரியாறுல தண்ணீர் கொடுக்கலன்னா என்ன பண்றது?
தமிழ் தேசிய பார்த்து தான் ஆகணும். அது நான் த என்னுடைய தமிழ் தேசியவாதிகளுக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி நம் நம் நோக்கு பறந்து இருக்க வேண்டும்.
அகில இந்திய அரசியல்ல பல மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாற்றங்கள் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி ஒரு பெரும்பான்மையாக இருந்தது போக, இப்போ தேர்தலுக்கு பின்னர் சமீபத்திய தேர்தலுக்கு பிறகு எரா ஆஃப் பாரதிய ஜனதா கட்சியா அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுகிறது. ஒரு அவங்களுடைய யுகத்துக்குள்ள இந்தியா போகுதா அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது.
இப்போ யுகங்கள், அதாவது முதல்ல ஜென்ரேஷன் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஜென்ரேஷனுங்கிறது முதல்லாம் வந்து முப்பது வருடமாகும், இப்போ பத்து வருடமாக குறைஞ்சிருச்சு அது. ஸோ இந்த யுகங்களுடைய அளவும் வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றதா நினைக்கிறேன். ஸோ பயப்பட வேண்டியதில்லை.
இப்ப அதிகாரம் ஒரு இடத்துல குவியுது. பிரதமராக இருக்கிற திரு நரேந்திர மோடி தலைமையில ஒட்டுமொத்த அதிகாரமும் போகுது. அது வந்து பன்முகத்தன்மைக்கு சரியா இருக்க முடியாது. இந்தியா போன்ற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டுல ஒரு ஐடியாலஜியை மட்டுமே முழுமையாக திணிக்கக்கூடிய ஒரு இடத்துல போகுதுன்ற விமர்சனங்களை இடதுசாரிகளும் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்களும் தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த எண்ணம் அதிகம் இருக்கு.
அதுக்கு இந்த இடதுசாரியாகவோ திராவிட இயக்கமாகவோ இருக்க வேண்டியதில்லை. தனி குடிமகனாக இருந்தே சொல்லலாம். எதுவுமே டேஞ்சர். ஒரு ஒரு அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ். அது மனிதனை பொறுத்தது. அங்கே இருக்கக்கூடிய ஆள் வந்து தெளிவாக இருந்துட்டாங்கன்னா absolute power can be use for good.
Thiru Narendra Modi விஷயத்துல என்ன நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியாது எனக்கு பர்சனலாக தெரியாது அவர் எப்படிப்பட்டவர்னு. ஒரு விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவேன். நான் என்னுடைய குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அமைதிப்படுத்தலாம். அதுக்கு அரசியல் கருவிகளும் ஆயுதங்களும் நிறைய இருக்கிறது. என்னை அமைதிப்படுத்தணும்னா அப்படி பண்ணிடலாம். அது பண்ணக்கூடாதுங்கிறது தான் வேண்டுகோள் கூட கிடையாது.
பண்ணக்கூடாதுங்கிறேன் நான்.
அதிகாரம் தனி மனிதர்கள் கையில முழுமையாக போவது என்பது சரியாக இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த பார்வை.
இல்லை, போனாலும் அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கணும்.
ஒரு ஐடியாலஜிக்கலா இப்ப வந்து ரைட் விங் வந்து உலகம் முழுக்க வெற்றி வெற்றி பெறுகிறது, வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் எல்லா இடங்களையும் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. இந்தியாவும் அந்த மாதிரியான ஒரு எல்லையை நோக்கி போகிறது அப்படின்னா ஒரு செக்யூலரிசத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிற திரு kamal haasan போன்றவர்கள் இது எப்படி பாக்குறாங்க?
இது நான் இதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதம் முன்னாடியே எழுதிட்டேன். ட்ரம்ப்பு பிலிப்பைன்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிருப்பேன் நான். பிலிப்பைன்ஸில் கட்டா கட்டா பஞ்சாயத்துக்காரர் தான் வந்திருக்காரு. அது அந்த மாதிரி தான் அமெரிக்காவை போக போகுது, தமிழகம் அப்படி ஆயிடுமோ அப்படின்னு கவலைப்பட்டிருப்பேன். இந்த கவலைகள் பட்டுக்கிட்டே இருக்கணும், இந்த விஜில் இருந்துக்கிட்டே இருக்கணும், இந்த விழிப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இது வந்து சன்னியாசம் இல்லை, தனித்தும் பசித்தும் விழித்தும் இருக்க முடியாது. விழித்திருந்தா போதுமானது, பசித்து இருக்க மாட்டேன், தனித்தும் இருக்க மாட்டேன், நான் ஒரு கூட்டத்தோட தான் இருப்பேன். அதில் சில காம்ப்ரமைசஸ் பண்ண வேண்டியது. கோஆபரேஷன் இல்லாமல் எந்த அரசியலும் நடக்காது. இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கம்யூனிஸ்டை ஒதுக்கி தூக்கி காணாமல் அடிச்சுட்டு எல்லாம் பண்ண முடியாது, முடியல. தமிழகத்திலேயே அது நடக்கலை. இன்னும் இருக்காங்க அவங்க ஒரு கட்சியா
பெயரளவுல கட்சி அளவுல தானே இருக்கிறாங்க. அந்த சித்தாந்தங்கள் மக்கள் ஏற்கக்கூடிய இடத்துக்கு வராத போது அதுக்கு என்ன மதிப்பு இருக்கும்?
அல்ல, வர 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 வைக்கலாம். டிஎம்கேவும் அப்படிதான் இருந்தது ஒரு காலத்தில், இல்லையா? உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அது என்னப்பா அவங்கெல்லாம் ஒரு சினிமாக்காரங்க கட்சின்னு கேள்வி பண்ணதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், என் வாழ்நாளில் கேட்டிருக்கேன். பிறகு ஆட்சியை பிடிக்கும் போது எல்லாம் அமைதிப்பட்டு ஓரமாக போயிட்டாங்க அவங்கெல்லாம்.
இந்த கேள்வி எங்கிருந்து வருதுன்னா, இப்போ இரோம் ஷர்மிளா மிகப்பெரிய தோல்வி அடைகிறாங்க. இத்தனை ஆண்டுகள் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராக, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக, அந்த முதலமைச்சருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தியவர், உண்ணாவிரதத்தை தொடர்ந்து பன்னிரண்டு பதினான்கு ஆண்டுகள் நடத்தியவர் வெறும் தொண்ணூறு வாக்குகள் பெறுகிறார். அப்போ போராட்டங்கள்ல மக்களோடு மக்களாக இருக்கிறவர்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியறதில்லை. ஆனால் யார் மக்களை எதிர்க்கிறார்களோ அவங்க தான் தேர்தலில் வெற்றி பெறாங்க. இதுதான் வந்து இப்ப இருக்கிற ஒரு சூழலா இருக்குது.
தவறு தான், அது தவறு தான். ஒரு ஒரு சில பேர் வந்து கோவிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, ஒரு சில பேர் இருந்து இருந்துக்கிட்டே தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை நான் அவங்க அந்த தொண்ணூறு ஓட்டில் தோற்று கோவப்பட்டு போனவங்களாகவும் அதில் ஒருத்தனாகவும் இருக்கலாம், இல்லை இருந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கிற ஆளாகவும் இருக்கலாம். நாற்பது வருஷமாக அதான் பண்ணிகிட்டு இருக்கேன், இருந்து தொந்தரவு பண்ணுற ஆள் தான் நான்,
இருந்து தொந்தரவு பண்றது அப்படிங்கிறது. என்னோட கருத்துக்களை தொடர்ந்து நான் முன் வச்சுட்டே தான் இருக்கிறேன்.
வச்சுக்கிட்டே இருப்பேன். அது தொந்தரவுன்னு நினைக்கிறவங்க தொந்தரவுன்னு நினைக்கலாம்.
எங்கெல்லாம் தேவைப்படும்.
பட்டு அழுத பிள்ளை இதுக்கு சோறுட்டியே ஆகணும்.